கொடுக்கல, சொந்தக்காரங்க கொடுக்கல, யாருமே கொடுக்கல. பிரபஞ்சம் தான் கொடுக்கு. அப்பாவையும் அம்மாவையும் கொடுக்குது பிரபஞ்சம், தாத்தா பாட்டி எல்லாத்தையும் கொடுத்தது பிரபஞ்சம், உங்க இனபந்துக்கள் சொந்தக்காரங்கள் எல்லாரையும் கொடுத்தது பிரபஞ்சம். ஒரு ஒரு இமைக்கு நேரத்துக்குள்ள பிரபஞ்சம் வந்து நான் கொடுக்க மாட்டேன்னு ஒரு பூதத்தை நிப்பாட்டியிருந்தா, நீரோ நிலமோ காற்றோ ஆகாயமோ எதையோ ஒன்று நிப்பாட்டியிருந்தா, வெப்பமோ எதையோ ஒரு ஆற்றலை வந்து நான் கொடுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி தடுத்திருந்தா, இந்த நிலையில இப்போ சொன்னாலும் கூட அப்படி சரியக்கூடிய நிலைதான் தேகம் வந்து. அப்போ உன்னால ஒண்ணுமே இல்லை, நம்மளால ஒண்ணுமே இல்லை, எதுவும் யாராலையும் கிடையாது. பஞ்சபூதங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கு, அதை ஏற்றுக்கிடணும். எல்லாரும் ஏற்றுக்கிறதா பிரபஞ்சத்தோட ஒத்து வாழக்கூடிய நிலை. அது கொடுத்துக்கிட்டே இருக்கல, அதுக்கு நம்ம கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? காசா பணமா கொடுக்கணுமா? கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் எல்லா விஷயங்களும் இருக்காது, எல்லாரும் கொடுக்காங்க. தானம்னா வந்து செல்வத்தை அள்ளி கொடுக்கணும், அதை அள்ளி கொடுக்கணும், சொத்தை விட்டு கொடுத்துட்டு கோமணத்தை கட்டிட்டு ஓடி.